Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள். எனவே நாம நம்மால் முடிந்த அளவுக்கு நாம பெற்ற ரட்சிப்பை, நன்மைகளை ஆண்டவரை பற்றி சொல்ல வேண்டிய கடமை நமக்கு உண்டு. அப்படி நாம சொல்லும்போது மற்ற நபர்களால் பரிகசிக்கப்படுறோம், நிந்திக்கப்படுறோம். சில பேர் இப்படி நடக்கும்போது ஆண்டவரை பற்றி சொல்லாம பின்வாங்குறோம். பிரியமானவர்களே, அப்படி நீங்க பின்வாங்குறீங்களா? ஏன்னா சுவிசேஷம் சொல்வது நமக்கான கடமை. எனவே வேதாகமத்துல நீங்கள் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஞானஸ்தானம் கொடுங்கள்னு சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, நம்மை பரியாசம் பண்ற நபர்கள் ஆண்டவரின் காரியத்துல பலவீனமானவர்கள். அதை புரிஞ்சுக்கிட்டு, அது மட்டுமல்லாம அவங்க குணநலன் சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி நாம கொஞ்சம் பொறுமையா காணப்படணும். 1 கொரிந்தியர் 9:22 பார்க்கும்போது, பலவீனரை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனைப் போலவும் போலானேன், எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பாத்தீங்களா? எல்லாருக்கும் எல்லாமானேன்னு சொல்றாங்க. யாருக்காக? நாம நேசிக்கிற ஆண்டவருக்காக. அதாவது ஏழ்மை, கோபம், கடன், வேதனை, அந்தந்த நிலைமையில இருக்கிற நபர்களை முடிஞ்சா தாங்கணும், அவங்கள புரிஞ்சுக்கணும், ஆண்டவரின் நாமத்தினால அவங்கள ஆறுதல் படுத்தணும். ஏசப்பா உலகத்துல வந்தபோது எல்லாரையும் நேசிச்சாங்க, அன்பு காட்டுனாங்க, அவங்க கஷ்டங்களை எல்லாம் மாத்துனாங்க. 33 வயதுல தான் வந்த சித்தத்தை அற்புதமா நிறைவேற்றினாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையிலையும் நாமும் தேவ சித்தத்தை இந்த வசனத்துக்கு ஏற்றபடி பலவீனருக்கு பலவீனராய் அவங்களுக்கு ஏற்றபடி, அதாவது எப்படியாகிலும் சிலரையாவது ரட்சிக்கும்படி முயற்சி பண்ணுங்க. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.